சீமானின் வலியை உணர்ந்த ஒரு ஊடகம் Redpix நிறுவனத்திற்கு தம்பிகள் சார்பாக நன்றி அப்படிங்கிற தலைப்பில் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். Redpix நிறுவனம் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா சீமான் அவர்கள் பேசியது என்ன அப்படின்றத தெள்ள தெளிவாக பேசி ஒரு காணொலி ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அது தற்போது இணையத்தில் வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. பலரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறோம். பார்க்காதவங்களும் கண்டிப்பாக போய் பாருங்கள். காரணம் என்ன அப்படின்னா, கான்டெக்ஸ்ட் என்ன, ஒருத்தவங்க பேசுகிறாங்கன்னா அதுக்கான அர்த்தம் என்ன, அவர்களின் உள்நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி தெளிவுபட விசாரித்து மக்களுக்கு கொண்டு சேர்ப்பது அப்படிங்கிறது ஊடகத்தோட மிக முக்கியமான ஒரு கடமை. ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு ஏதாவது ஒன்று போட்டு எப்படியாவது அவரை வந்து டவுன் பண்ணி விட்டுறணும், இந்த தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம்ங்கிறது வளர்ந்து விடவே கூடாது, ஒரே ஒருத்தன் அதை மட்டும் கொண்டு வரான், அதை நம்ம கொண்டு போகவே கூடாதுன்னு நினைக்கிற மிக மட்டமான பல ஊடகங்கள் வந்து பார்த்திங்கன்னா சீமான் மேலே தொடர்ச்சியாக வன்மங்களை கக்கிக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இரு தினங்களுக்கு முன்பு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது முப்பதாம் தேதி அப்போ வந்து மணிப்பூர் மக்களுக்காக ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாரு. அந்த இடத்துல கிறிஸ்துவர்களும் இஸ்லாமியரும் செய்யக்கூடிய ஒரு பிழையை வந்து குறிப்பிட்டு சொல்லி தொடர்ச்சியாக திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் நீங்கள் செலுத்தும் வாக்கு அப்படிங்கிறது வந்து தீமைக்கு துணை போவது. அதாவது நீங்கள் படிச்சிட்டு இருக்க அந்த திருக்குரான் பைபிள் சம்பந்தமாக வந்து பார்த்தா கடவுளின் சாபம் உங்களுக்கு உண்டாவதாக, நீங்கள் சாத்தானின் பிள்ளைகளாக மாறிட்டீங்க ஏற்கனவே இந்த மாதிரி வாக்கு செலுத்துகிற நேரத்துலன்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் தெளிவாக இப்படி அவர்களுக்கு புரியும் வகையில் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கறதா அப்படியே வெட்டி ஒட்டி துண்டாக்கிட்டு பட்டுன்னு என்ன பண்ணிட்டாங்கன்னா, சீமான் பார்த்தீங்களா கிறிஸ்துவர்களும் இஸ்லாமியர்களும் எப்படி இழிவுபடுத்துறாரு அப்படின்ட்டு வழக்கம் போல் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. இதை பார்க்கும்போது ஒன்று தாங்க தெரியுது, இப்படி இந்த விஞ்ஞானம் வளர்ந்துக்கிற காலகட்டத்திலும் கூட வெட்டி ஒட்டி இழிவுபடுத்தி எப்படியாவது இவரை டவுன் ஆக்கணும்னு நினைக்கிற அந்த மட்டமான கொள்கையும் கோட்பாடும் இல்லாத திராவிடர்களுக்கு இதைவிட ஒரு செருப்படி பதில் யாரும் தர முடியாது. அந்த அளவுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் நேற்றைய தினம் கொடுத்த ஒரு ப்ரெஸ் மீட்டில் தெள்ள தெளிவாக பேசிட்டாரு. உங்களுக்கு அது வலிக்கும்னா நான் வந்து சினிமா எடுத்து பொழைக்க வந்தவன், நான் இப்போ வரைக்கும் மக்களுக்காக இறங்கி கத்திட்டு கிடக்கிறேன், ஆனால் தொடர்ச்சியாக என்னை தோக்கடிச்சிக்கிட்டு இருக்கீங்களே, இப்போ எனக்கு எப்படி வலிக்கும்? என்னோட தோல்வி உங்களோட தோல்விங்கிறது உணரும் போது தான் இது மாறுங்கிற மாதிரி தெளிவான ஒரு விளக்கத்தை அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த அளவுக்கு இந்த விஷயத்தை தெளிவுபட மக்களுக்கு கொண்டு செல்ல ஒரு ஊடகம் கூட இல்லைங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு மன வருத்தமாக இருந்தது. அதில் Redpix நிறுவனத்திற்கு ஒரு நன்றியை இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறோம். அண்ணன் சீமானை பேசியதில் எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லை, மக்களுக்கு தெளிவுபட அவர் பேசியிருக்காரு. ஆனால் அதை வெட்டி ஒட்டி எந்த ஒரு அஜெண்டாவும் வைத்துக்கொண்டு அண்ணன் சீமான் அவர்களை ஒரு அஜெண்டா வைத்து அவரை எப்படியோ டவுன் பண்ணுங்கிற அந்த ஒரு எண்ணத்தை மட்டுமே வைத்துக்கொண்டு அவர் மீது வன்மத்தை கக்குகிறார்கள்னு சொல்லி தெளிவாக பேசிய அந்த நிறுவனத்திற்கு நன்றி. மேலும் அண்ணன் சீமான் அவர்களுடைய பேச்சுக்களை வெட்டி ஒட்டி பரப்புகிற இந்த திராவிடர்களுடைய கொள்கை கோட்பாடு இல்லாத அந்த வெங்காயங்களுக்கு இது சிறப்பான பதிலடியாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த நிகழ்வு குறித்து உங்களுடைய பார்வை என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.